தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, எல்இடி பல்ப் வந்து ஃபுல் ஷார்ட்டாக இருக்கிறதும் இல்லைன்னு சொன்னால் எல்இடி பல்ப் வந்து நல்லா இருக்கிறதை வந்து நாம் எப்படி டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி தெரிந்து கொள்வது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோ கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்இடி பல்ப் வந்து ஃபுல் ஷார்ட்டாகி பழுதாகிருச்சுன்னா அதை வந்து நாம் எப்படி டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்க்குறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற ஒரு எல்இடி பல்பை வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு எப்படி செக் பண்ணி தெரிந்து கொள்வது அப்படின்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லா எலக்ட்ரானிக் சர்க்யூட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி பல்ப் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த எல்இடி பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆகிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த எலக்ட்ரானிக் சர்க்யூட் வந்து ஒன்றாகிறது நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது அழகுபடுத்துறதுக்காக எல்லா வகையான அதாவது கலர் எல்இடி பல்புகளும் வருது. இப்போ இந்த எல்இடி பல்புகள் வந்து ஃபுல் ஷார்ட் ஆகி பழுதாகிருச்சுன்னா நம்ம அதை வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பொறுமையாக பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு பவர் சர்க்யூட்டில் கொடுக்குற ஒரு எல்இடி ரெட் கலர் பல்ப் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மல்டி மல்டி கலரில் எரியக்கூடிய ஒரு எல்இடி பல்ப் எடு எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக இருக்கிற ஒரு எல்இடி பல்பு. இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மல்டிமீட்டரை எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், டிஜிட்டல் மல்டிமீட்டரில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டயோடு சிம்பிள், அதை மாதிரி பஸ்ஸர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த ரேஞ்சில் வந்து நான் இந்த நாற்பது திருப்பி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டர் நல்லா வேலை செய்யுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். மீட்டர் நல்லா வேலை செய்யுது. இப்போ வந்து முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா நாம் இந்த மாதிரி ஒரு மல்டி கலரில் இருக்கிற ஒரு எல்இடி பல்ப் எடுத்துக்கொள்வோம். இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்இடி பல்புண்ட ப்ளஸுக்கு ப்ளஸ் மைனஸுக்கு மைனஸ் வச்சா மட்டும்தான் எரியும், மாற்றி கொடுத்தோம்னா எரியாது. இப்போ பாருங்கள், இது வந்து நெகட்டிவ், அதாவது மைனஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பின் வந்து இந்த டெர்மினல் வந்து ப்ளஸ்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நான் மைனஸில் மைனஸும் மைனஸ் ப்ரோப்பும் ப்ளஸுக்கு ப்ளஸும் வைக்கிறேன். பாருங்கள், எல்இடி நல்லாவே வேலை செய்யுது. இப்போ நாங்கள் மாற்றி கொடுத்து பார்ப்போம். அதாவது மைனஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல ப்ளஸ் ப்ரோப்பும் ப்ளஸ் ப்ரோப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல மைனஸும் கொடுக்குறோம்.
பாருங்கள், எல்இடி எரியலை. இப்போ ப்ளஸுக்கு ப்ளஸ் மைனஸுக்கு மைனஸ் கொடுக்குறோம். பாருங்கள், இப்போ எரியுது. இப்போ இந்த பல்பை வச்சுட்டு இந்த பவர் சர்க்கியூட்டில் வர்ற இந்த ரெட் கலர் பல்பை வந்து செக் பண்ணி பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா மைனஸுக்கு மைனஸ் ப்ளஸுக்கு ப்ளஸ் தான் வைக்கிறோம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் எரியுது. இப்போ வந்து நாம் ஃபுல் ஷார்ட்டாக இருக்கிற ஒரு எல்இடி பல்பை வந்து செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், மைனஸ்க்கு மைனஸ் வச்சுருக்கிறோம், ப்ளஸ்க்கு ப்ளஸ் வச்சுருக்கிறோம். எல்இடி எரியலை. இப்போ நாம் இன்னொருக்கா மாற்றி வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்இடி எரியலை. நாம் இப்போ வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரில் ப்ரோப்பை வந்து மாற்றி மாற்றி வச்சு செக் பண்ணி பார்க்குறோம். எந்த வளத்தில் மாற்றி வச்சு செக் பண்ணி பார்த்தாலும் எல்இடி வந்து எரியிற மாதிரி இல்லை. இந்த மாதிரி காட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த எல்இடி பல்ப் வந்து ஃபுல் ஷார்ட் ஆகிருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். நல்லது நண்பர்களே, இந்த மாதிரி தான் எலக்ட்ரானிக் சர்க்யூட் போர்டில் வந்து எல்இடி பல்ப் வந்து நம்மளுக்கு வேலை செய்யாமல் போயிருச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரில் டயோடு சிம்பிள் பஸ்ஸர் சிம்பிளில் வச்சு இந்த ரேஞ்சில் வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்இடி வந்து ஷார்ட்டாக இருக்கிறதும் இல்லைன்னா நல்லா இருக்கிறதையும் செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனலாக்ல வந்து அனலாக் மீட்டரில் வந்து எப்படி காட்டுன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா அனலாக் மல்டிமீட்டரில் எக்ஸ் ஒன்னில் விட்டு இந்த நாப்பை வந்து எக்ஸ் ஒன்னில் திருப்பிக் கொள்ளுங்க. திருப்பிட்டு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மல்டிமீட்டருக்கு மைனஸுக்கு மைனஸ் ப்ளஸுக்கு ப்ளஸ் டெர்மினலில் வச்சா தான் எரியும். ஆனால் அனலாக்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மைனஸ் ப்ரோப் வைக்க வேண்டிய இடத்துல ப்ளஸ் ப்ரோப்பையும் ப்ளஸ் வைக்க வேண்டிய இடத்துல மைனஸ் ப்ரோப்பையும் வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி வந்து எரியிறதையும் அதாவது நல்லா ஒர்க்கிங் ஆகிறதையும் இல்லைன்னா பழுதாக இருக்கிறதையும் வந்து செக் பண்ணி தெரிந்து கொள்ள முடியும். நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.